வணக்கம் மக்களே, இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மொச்சை kottai காரக்குழம்பு தான். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் கடலை எண்ணெய் ஊற்றி மொச்சை kottai அதில் போட்டு இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நம்ம நைட்டே ஊற வச்சு செய்யலாம். ஏன்னா மொச்சை kottai வாயுங்கிறதுனால அப்படி வறுத்து செஞ்சோம்னா வாயு கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் நான் வறுத்து செய்கிறேன். இப்போது தண்ணி ஊற்றி நான் மூடி போட்டு வேக வச்சு காட்டுறேன், அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டோன்னே இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், மொச்சை kottai குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். நல்லா செவந்துருச்சு பாருங்க. ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் அரிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே எல்லாத்தையும் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும், பொரிஞ்சிரும். இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். மிளகாயை கிள்ளி போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் கண்ணாடி பதம் வதக்குனா போதும் குழம்புக்கு. மீடியம் சைஸ் 4 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். இந்த தக்காளியை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் வறுத்து வேக வச்ச மொச்சை கொட்டையை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு 5 விசில் விட்டு நான் வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணியோடையே ஊற்றிக்கிங்க, தண்ணியை கீழே கொட்டக்கூடாது. தண்ணி தான் நல்லா டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் கழுவி தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 4 முருங்கைக்காய் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஏன்னா மொச்சக்கொட்டை வந்து வாயுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான் ஊற வச்சு நம்ம செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சு செஞ்சோம்னா அதிக வாயு சில பேருக்கு ஒத்துக்காது. இது மாதிரி வறுத்து செஞ்சோம்னாக்கா வாயு கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் நான் வறுத்து செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குழம்ப கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி தாளித்து ஊற்றிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், அது வரைக்கும் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா குழம்புலாம் நல்லா கொதிச்சு முடிச்சு காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போது மொச்சக்கொட்டை கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் அடுப்பில் போட்டுட்டு இதில் ஒரு பொருள் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தோலோட இடித்த பூண்டு கடைசியாக போட்டு இறக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு போட்டு தாளிக்கிறத விட இந்த மாதிரி பூண்டை நல்லா அம்மியிலையோ உரல்லையோ தட்டி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.